அற்புதமான ஒரு விஷயம் கடவுள் எனக்கு கொடுத்தது வந்து ரொம்ப நீங்களாம் நம்ப மாட்டீங்க, சொன்னால் நம்பிக்கை தான் ஆகணும், வேறு வழி கிடையாது, நான் உயிரோடு இருக்கிறேன். அப்போது இது முடிஞ்சுது. இதுக்கப்புறம் மறுபடியும் படம் நடிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு மாதிரி வாயெல்லாம் சரி பரவாயில்லப்பா காப்பாற்றின கடவுள் சந்தோஷமாக இருக்கிறேன். திடீர்னு பார்த்தா எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஸ்டண்ட்டு வைக்கணும்னு சொன்னாங்க டாக்டர். ஸ்டண்ட்டு தானே வைங்கன்னாரு, ரெண்டு ஸ்டண்ட்டு வச்சாங்க. மறுபடியும் ஒருத்தர் அட்டாக் வந்துச்சு, ஸ்டண்ட்டு தானே வைங்கன்னாங்க, ரெண்டு நாலு ஸ்டண்ட்டு வச்சுருக்கேன். அப்போ நான் சொன்னேன், இன்னும் ரெண்டு ஸ்டண்ட்டு வச்சா நான் ஸ்டண்ட் மேன் ஆகிடுவேன், பெரிய ஃபைட்டர் ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். நான் எல்லாத்தையுமே ஒரு நகைச்சுவை எடுத்துக்கிற பண்பு இருந்துச்சு. எதுவுமே பாருங்க, ஒரு ஹார்ட் அட்டாக் கூட நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். ஆனால் அந்த ரெண்டாவது முறை பண்ணும்போது அந்த டாக்டர் சொன்னார், சார் உங்களுக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒயிட் கவுண்ட் உங்களுக்கு கூடி இருக்குன்னு. வெள்ளை அணுக்கள் ஒன்று இருக்குது ரத்தத்தில், அது நமக்கு வந்து சோல்ஜர்ஸ் மாதிரி தான், நம்ம உடம்புல வர்றதை காப்பாற்றும். ஆனால் அதிகமான தவறான சோல்ஜர்ஸ் மாதிரி ஆகிடுவாங்க. அப்போ அந்த வெள்ளை அணுக்கள் எனக்கு அப்போ வந்து பத்தாயிரம் கவுண்ட் வந்துடுச்சு. மனிதனுக்கு இருக்க வேண்டியது வெறும் நாலாயிரம் கவுண்ட்டு தான், எனக்கு பத்தாயிரம் கவுண்ட் இருந்துச்சு அப்போ. அப்போ டாக்டர் சொன்னார், உங்களுக்கு ஸ்டண்ட் வைக்கிறது கஷ்டம் சார். நான் சொன்னேன் பரவாயில்ல வைங்க. அவர் ஒன்றும் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி ஒரு மாதிரி அந்த நேரத்தில் பிளட் எடுத்து வெயிட் கவுண்ட்லாம் குறைச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டார். ஆனால் கவுண்ட் பத்தாயிரம் ஆகிப்போச்சு. இதை பற்றி நான் நினச்சிட்டு என்னடா பத்தாயிரம் கவுண்ட், இது என்ன பெரிய பண்ண அப்படி நம்ம தான் பார்ப்போமே யூடியூப் யூடியூப் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஒரு வழியாக தேடி பார்த்தா அது வந்து வெயிட் கவுண்ட் ஜாஸ்தி ஆகக்கூடாது, பெரிய பிரச்சனை, அது ஒரு மாதிரி லுக்கேமியா, ஒரு வகையான பிளட் கேன்சர் இப்படிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்னடா பண்ணுற யோசிச்சுட்டு திடீர்னு பார்த்தா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் நான் டெஸ்ட் பண்ணுறேன் லேபில். லேப்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, சார் சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. என்ன என்ன பிரச்சனை? ஒயிட் கவுண்ட் கூடி போச்சு, அதானே எவ்வளோ சொல்லி தொலை அப்படிங்கிறேன். ஒரு லட்சம் ஒரு லட்சம் வந்துச்சு சார். இன்னும் பணம் வந்த மாதிரி சொல்கிற, ஒரு லட்சம் ஒயிட் கவுண்ட் தானே வந்துச்சு, பரவாயில்ல. என்ன என்ன சார் இப்போ சொல்கிறீங்க, உயிரோடுறது கஷ்டம் சார், இப்போ பெரிய டாக்டர் பாருங்க அப்படின்றான். அப்புறம் சரி விட்டுட்டேன். மறுபடியும் ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் பார்க்குறேன் ரெண்டு லட்சம். இப்போ எத்தனை லட்சம் இருக்கு எனக்கு தெரியாது, கோடி கோடியாக வச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் உள்ள, எந்த பிரச்சனையும் எனக்கு தெரியாது. அப்போ நான் நினச்சி மறுபடியும் ஆயிடுச்சு. அப்போ நான் பெரிய டாக்டர் வரதராஜன் அபிவுல்லா ரோட்டில் பிளட் டிசார்டர் பார்க்குறவர், அவர்கிட்ட போனேன். அவர் சொன்னார், சார் உங்களுக்கு ஒயிட் கவுண்ட் வந்துடுச்சு, it is ஒரு type of blood cancer, it ஒரு டைப் ஆஃப் லுக்கேமியா. அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கீமோதெரப்பின்னு ஒன்று பண்ணணும். ஸ்ரீவித்யா நடிகை பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த கீமோதெரப்பி பண்ணால் உங்களுக்கு ஒரு ஆறு செஷன் பண்ண, ஆறு மாதம் நாலு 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 நாலு. இந்த குப்புசாமி வந்திருக்காரு, அவருக்கு தெரியும், அவர் தான் கூப்பிட்டு போனார், அவரோட ஃப்ரெண்டு சுந்தர் தான் கூப்பிட்டு போனார். நான் அவருக்கு வந்து சரி பண்ணிட்டாங்க. அதில் என்ன சரி பண்ண கூப்பிட்டு போனாங்க. அதில் ஆறு மாதம் நான் சொன்ன கீமோதெரப்பிலாம் பண்ண மாட்டேன், கீமோதெரப்பி பண்ணால் முடியெல்லாம் கொட்டிடும், ஏற்கனவே இருக்கிற முடியை வச்சு வாழ்ந்து விட்டணும் சினிமாவில், முடியும் கொட்டோம் நமக்கு சினிமாலாம் பெரிய சான்ஸ் கிடைக்காது சார், எல்லாம் முடியாது. அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் பண்ணி தான் ஆகணும் பயமுறுத்தினா. இல்லை சார் முடியாது சார், நான் பண்ண முடியாது. அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் சொன்னார், சரி நீங்கள் இவ்வளோ பிடிவாதம் இருக்கீங்களே, இன்னொரு டெஸ்ட் எடுக்கலாம், ஒரு இருபதாயிரம் ரூபா டெஸ்ட் பாம்பே பாம்பேக்கு டெஸ்ட் அனுப்பிச்சார். பாம்பே டெஸ்ட் அனுப்பிச்சா வந்தோன்னே அவங்க சொன்னாங்க கவுண்ட் ஜாஸ்தியாக தான் இருக்குது, ஆனால் இது எப்போ பிரச்சனை பண்ணுன்னு தெரியாது, எப்போ வேணாலும் இந்த பிரச்சனை பண்ணும், அந்த நேரத்தில் உங்களால் ட்ரீட்மெண்ட் பண்ணவே முடியாது. இப்போ எனக்கு இருக்கிற பிரச்சனை திடீர்னு எனக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணவே முடியாது, அதுதான் என்னுடைய பிரச்சனை. இப்போ ஒயிட் கவுண்ட் கூடிடுச்சு, ரெண்டு லட்சம் மேலே போயிடுச்சு. இப்போ நான் யோசிச்சு போயிட்டே இருக்கிறேன்.
ஒரு நாள் நான் போகிறேன், அமிஞ்சிக்கரை பிரிட்ஜு, அருண் ஹோட்டல் பக்கத்தில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது, கூவாறு ஓடும். போயிட்டு இருக்கும்போது யோசிக்கிறேன், நம்ம வறுமையில் இருந்தோம், வீடு இல்லை, சாப்பாட்டு கஷ்டப்பட்டோம், உதவி இயக்குனரானோம், படம் எடுத்தோம், ஃபெயிலியர் ஆயிடுச்சு, படம் ரிலீஸ் ஆகலை, கடைசி ஒரு வழியாக நடிகனானோம், ஒரு டைரக்டர் ஆகிட்டோம், அஜித் வச்சு ஒரு படம் பண்ணேன். இவ்வளோலாம் வந்து நல்ல வசதி வந்துடுச்சு, பசங்க நல்லா இருக்காங்க, காரு பங்களாலாம் வந்துடுச்சு. ஆனால் கடவுள் எனக்கு தீராத வியாதி ஒன்று கொடுத்துட்டாரு. இந்த வியாதி எப்போ வரும்னு எனக்கு தெரியாதுன்ட்டார். அப்போ நான் நினச்சேன், வியாதி வந்து மறுபடியும் எனக்கு கீமோதெரப்பி பண்ணி, இல்லை ஊசியை குத்து மருந்தை குத்து இப்படியெல்லாம் சாப்பிட்றத நான் விரும்பலை. எனக்கெல்லாம் டக்குன்னு போயிடணும் உயிர். நான் ஜபம் பண்ணுறதே ஜீவனும் ஆவியும் உள்ள வசனம் கொடுத்திருக்கிறீர்கள், இந்த வசனங்களை உலகெல்லாம் சாட்சியாக அறிவித்து தூங்கும் போதே நான் மரணிக்கணும். இதுதான் என்னுடைய ஒரே ஜபம், எப்பவுமே பண்ணுறது. அதான் நான் நினச்சேன், இப்படியெல்லாம் நான் சாப்பிட்றது விரும்பலை. ஆஸ்பத்திரி போய் இழுத்துக்கின்னு ஆஸ்பத்திரி போனால் சொல்லுவாங்க, ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, சார் இன்னைக்கு ஒரு இட்லி சாப்பிட்டா தெரியுமா, சந்தோஷமா பத்து இட்லி தின்னு இருப்பான் அந்த காலத்தில். இப்போ அவர் ஒரு இட்லி தட்டுறது பெரிய விஷயமா இருக்கும். அண்ணன் கொஞ்சம் பாத்ரூம் போனார், ஒன்றுக்கு ரெண்டு லிட்டர் போனாருவான். டேய் அவன் எவ்வளோ பாத்ரூம் போனார், ரோட்லலாம் நின்றான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் வாழ்றதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. அப்போ கார் ஓட்டு கார் ஓட்டு போயிட்டே இருக்கிறேன். நான் யோசித்தேன், நம்ம இனிமேல் வாழக்கூடாது, நம்ம அனுபவிச்சாச்சு. உலகம் பூரா எங்கே போனாலும் ரமேஷ் கண்ணான்னு உடனே தெரியும், யாருக்கும் தெரியாமல் இருக்க. யாராக இருந்தாலும் இன்னைக்கு கூட பெரிய போலீஸ் அதிகாரெல்லாம் சேர்ந்து பெரிய ஒரு மாரத்தான் என்னதான் ஜீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு போயிட்டு பெரிய லெவலுக்கு போயிட்டு வரேன். அதனால சரி நம்ம வாழ வேணாம், லைஃப்பை முடிச்சுக்கலாம். அப்போ ஈஸியாக முடிக்கிறது எப்படி வழி? சூசைட் பண்ணால் காப்பாற்றிடுவாங்க, தூக்கில் கட்டினா கயிறு அறுந்துடும், இப்படியெல்லாம் பல பிரச்சனை இருக்குது. யோசித்தேன், கார் ஓட்டு போகிறேன், இன்னும் கார் அந்த கார்லாம் வந்திருக்கிறேன். போகும்போது பிரிட்ஜ் இருக்குது, அந்த பிரிட்ஜில் காரை விட்டோம்னு வச்சு ஏறி கார் கீழே விழும்போது அப்படியே மொத்தமாக காரும் போயிடும், நம்மளும் போயிடும். ஏன்னா அவ்வளோ ஹைட் அந்த பிரிட்ஜு. பெஸ்ட் ஐடியா இதுதான், போயிடும், நம்ம இனிமேல் இருக்க வேணாம், போதும், வாழ்க்கையில் அனுபவிச்சாச்சு போதும், வறுமையும் அனுபவிச்சாச்சு, சந்தோஷம் அனுபவிச்சாச்சு. அப்போ கார் எடுத்துன்னு வேகமாக போயிட்டு இருக்கிறேன் நான். இங்கேருந்து ஒரு நூறு அடி தான் இருக்கும், அந்த செவரு வரைக்கும் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு நூறு அடி தான் இருக்கும். நான் எப்படியா காரை திருப்பி சர்ன்னு போய் அப்படி இடிச்சானா பிரிட்ஜில் தேட்டினால கம்பி தான் வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக காரை இடிச்சு விழுந்துடும் எனக்கு தெரியும். ஏன்னா அந்த பிரிட்ஜ் நாங்கள் வாழ்ந்த ஏரியா அமிஞ்சிக்கரை. அப்படி போய் திருப்புறேன், இன்னொரு ஆட்டோக்காரன் எனக்கு முன்னாடி சர்ன்னு கட் பண்ணுறான். நான் டக்குன்னு பிரேக் அடிக்கிறேன். என்னடா இவன் எனக்கு முன்னாடி சாக போகிறான், ஒரு வேளை அவனுக்கு ஒயிட் கவுண்ட் இருக்குமா, எனக்கு ஒன்றுமே புரியல, இப்படி ஆயிடுச்சு, என்னடா இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு நான் நின்று அப்படி மெதுவாக பார்க்குறேன். அந்த ஆட்டோவில் ஒரு வசனம், கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி இனி தீங்கை காணாதிருப்பாய். இதான் அந்த வசனம் வந்து இருந்து என் வாழ்க்கையை அப்படியே மாறி போச்சு. அதுலேருந்து நான் டெஸ்ட் பண்ணுறதுல ஒன்றுமே பண்ணுறதில்ல. இப்போ நல்லா இருக்கிறேன், இப்போ நடிச்சிட்டு இருக்கிறேன், நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறேன், நிறைய ஃபங்க்ஷன் போகிறேன், நிறைய பட்டிமன்றம் போகிறேன், எல்லாத்தையும் கடவுள் என்னோட இருக்கிறார். நான் டெஸ்ட் பண்ணுறதே விட்டுட்டேன். எதுக்கு? கடவுள்கிட்ட கொடுத்தாச்சு. சகல நோய்களும் உன்னை விட்டு விலக்குவேன்னு சொல்லியிருக்காரு, உனக்கு ஆரோக்கியத்தை வரை பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நிச்சயமாக இருக்கிற வரைக்கும் காப்பாற்றுவார். எப்படி இருந்தாலும் கடைசியில் மனுஷன் சாகும்போது சின்ன ஒரு வியாதி வரணும், அதான டிக்கெட்டு.
நேராக உட்காந்து அப்படி தூங்கி சாக மாட்டாங்க நிறைய பேர். ஏதோ ஒரு வியாதி வர அதில் போவாங்க, அதனால் அந்த நேரத்தில் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறேன். அதனால் கர்த்தரை நம்புங்கள், உங்களுக்கு எந்த தீங்குமே நேராது, எந்த காலத்தையும் நேராது. இதுதான் என்னுடைய சாட்சி. ஒரு அற்புதமான சாட்சி சொல்ற வாய்ப்பு கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும், கேட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.